ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டே வைஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ் டேஸ்க்கான வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ, நேற்று வந்து வீடியோ போட முடியல. நான் வந்து திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். அந்த திருவண்ணாமலை வீடியோ வந்து இன்றைக்கி போ நாளைக்கு போடுறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் யூனிட் டூவில் இருக்க திருக்குறள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே திருக்குறள் அப்படின்னும் போது ஏதாவது ஒரே ஒரு திருக்குறள் தான் எக்ஸாமில் கேட்பாங்க. அதுக்கு நம்ம கம்பல்சரி எல்லா புக்கில் இருக்க திருக்குறளையும் நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அதுக்கு அதனால தான் சின்ன வயசுலேருந்தே படிக்கும் போதே எல்லாத்தையும் தெளிவாக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ நமக்கு கடவுள் வாழ்த்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ற திருக்குறள் தான். எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே ஆ அப்படின்ற அகரம் தான் தொடக்கம். அதே மாதிரி ஆதி பகவன் தான் இந்த உலகுக்கு தொடக்கம் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சு இந்த செய்யுள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து வான் சிறப்பு. வான் சிறப்பு அப்படின்னா திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஹெட்டிங்லையும் பத்து பத்து திருக்குறள் கொடுத்துருப்பாரு நம்ம திருவள்ளுவர். அதாவது அந்த திருக்குறள் எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஒரு சில திருக்குறள் இருக்கும். இதை செஞ்சால் என்ன அப்படின்னு இருக்கும், செய்யாமல் இருக்கிறனால என்ன அப்படின்ற மாதிரி மூணு கான்செப்ட் வச்சு தான் பொதுவாக ஒரு திருக்குறள் அமையும், ஒரு அதிகாரத்தில் இருக்க திருக்குறள் அமையும். மழையை பற்றி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்பசி. அதாவது மழை உரிய காலத்தில் பெய்யணும். அப்படி பெய்யலை அப்படின்னா உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களும் பசியாக இருக்கும். அப்போது மழை வந்து பெய்யலைன்னா என்ன ஆகுன்ற கான்செப்ட் ஒன்று. ரெண்டாவது கான்செப்ட் என்னென்னா, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லா மழை. எல்லா நேரத்துலையும் பெஞ்சு மழை தான் பெஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்குது. அதே மாதிரி பெய்யாமல் நம்மளை கஷ்டப்படுத்துறதும் மழை தான். இதை மாதிரி ரெண்டு கான்செப்ட் இந்த திருக்குறளில் அமைஞ்சிருக்கு. அடுத்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அதாவது முடியாத செயலையுமே முடித்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் பெரியவங்க, முடியாது அப்படின்றவங்க சிறியவங்க அப்படின்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. மக்கட்பேறு, அதாவது குழந்தைகளை பற்றி, ஒரு குழந்தையை எப்படிலாம் வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. நம்மளை விட நம்மளுடைய குழந்தைங்க, நம்ம பெத்த குழந்தைங்க அறிவாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது தான் அது உண்மையான பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி. அடுத்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது நம்ம நம்ம நம்மளுடைய குழந்தை ரொம்ப ரொம்ப அறிவாக இருக்கான், அவன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான் அப்படின்றது மற்றவங்க சொல்லி நம்ம கேட்கும் போது, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கும் போது ஒரு அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ, அதை விட இந்த சொல் கேட்கும் போது அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அவங்க பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அன்புடைமை, அன்பு தான் எல்லாமே, எல்லாருக்குமே தெரியும். அந்த அன்பு எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பையே இல்லாதவங்க எல்லா பொருளும் எனக்கு தான் எனக்கு தான் சொல்லி எடுத்து வச்சுப்பாங்களாம். அதுவே அன்பு இருக்கவங்க நம்மளுடைய உடம்பு உயிர் கூட பிறருக்கு தான் அப்படின்ற அளவுக்கு பாசமாக இருப்பாங்க. அடுத்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா, அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடல். அதாவது என்புன்றது இந்த இடத்துல எலும்பு. அதாவது அன்பாக இருக்கிறது மட்டும்தான் உயிராக இருக்க உடம்பு. அன்பு இல்லாதது வெறும் எலும்பு மட்டுமே போத்தின தோல் தான். அது வந்து ஒரு உயிர் இருக்கிற மாதிரி இதுவே கிடையாது, உயிரே கிடையாது. அதாவது ஒரு மனித இனத்திலே சேர்த்து கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம வள்ளுவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இனியவை கூறல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நம்ம பாசிட்டிவாக பேசணும், இனிய சொற்களை பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னா அதை விட ஒரு சந்தோஷம், அவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ அதுலேயே அவங்க நிம்மதியாக இருப்பாங்க, அந்த சொல்லுக்காக, அந்த வார்த்தைக்காகவே. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அதை தவிர அழகுன்றது வேற எதுவுமே இல்லைன்றார். ஒரு சந்தோஷமான வார்த்தையை பேசுறது தான் ஒரு நல்ல மனிதனுக்கான வா வா அழகே. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது இனிமையை, அதாவது கனி இருக்கும்போது நம்ம, அதாவது பழம் இருக்கும்போது நம்ம காய் எடுத்து சாப்பிடுவோமா? இனிக்கக்கூடிய பழம் இருக்கும்போது கசக்கக்கூடிய காயை யாரும் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி இனிக்கக்கூடிய சொற்கள் ஆயிரம் வார்த்தை இருக்கும்போது கசப்பான சொற்களை யாரும் பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த திருக்குறள் சூப்பராக எழுதியிருக்காரு. இந்த இந்த திருக்குறள் போர்ஷனில் மூணாவது திருக்குறள், ஆறாவது திருக்குறள், பத்தாவது திருக்குறள் மட்டும்தான் மனப்பாட திருக்குறள். கண்டிப்பாக எல்லாத்தையும் படிங்க, ஈஸியாக தான் இருக்கும், நம்பிக்கையாக. அடுத்து திருவள்ளுவர் பற்றின குறிப்பு. இந்த திருவள்ளுவர் பற்றின குறிப்புமே நம்ம சின்ன குழந்தையிலேருந்து நம்ம படிச்சுட்டு இருப்போம். திருவள்ளுவருடைய ஆண்டு, திருவள்ளுவருடைய ஒரு திருவள்ளுவருடைய காலம், இதெல்லாம் எதுவுமே கணிக்க முடியல. அதாவது அது அந்த அளவுக்கு பழமை வாய்ந்தது நம்மளுடைய திருக்குறள். அதனால எப்படி சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் அப்படின்றது கூட அவருடைய உண்மையான பெயர் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வல்லமை வாய்ந்தவர் அப்படின்றது தான் அதோடைய பெயர். ஏன் வல்லமை வாய்ந்தவர்னா இவ்வளோ பெரிய சிறப்பான கருத்துக்களை நம்மளுடைய உலகத்துக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த திருக்குறளில் மதம் சார்ந்த கருத்துக்கள் எங்கேயுமே இல்லை. அதனால எல்லா மதத்தினரும் படிக்கிற மாதிரி இருக்கிறனால தான் இந்த நூலுக்கு உலக பொதுமறை அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. திருக்குறள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. இது அதாவது இப்போ நம்ம நூல்வெளியில் இருக்க கான்செப்டை படிக்கலாம். திருவள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அதாவது எல்லா காலத்துக்குமே பொருந்துற வகையில் திருக்குறளை நமக்கு கொடுத்துருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர்கள் வான்புகழ் வல்லவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் சிறப்பு பெயர்கள் இவருக்கு இருக்குது. எப்பவுமே நம்ம புக்கில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன்ஸோடு நிறுத்திருக்கக்கூடாது. நிறைய எல்லா புக்லேயும் கேதர் பண்ணி படிக்கணும். இப்போ எல்லா கிளாஸஸ்லேயுமே திருக்குறள் இருக்குது.
ஓகே, இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.